பண்ண சொன்னேன்.
ब्लर ब्लर करके देख।
குடு. எனக்கு டீ கம்மியா ஊத்திட்டு நீங்க ரெண்டு பேரும் ஜாஸ்தி ஏத்திக்கிட்டீங்க.
तेरे में चाय ज्यादा डाला।
माता एक सुन, मैंने ये दोनों गिलास रखा था और ये बिरना के लिए रखा था मैंने।
अगर इनको कंपेयर करेंगे ना बराबर ही आएगा।
நீங்க என்ன कांच वाला ग्लास में डालना चाहिए ना, इसमें क्यों डालते हो?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு டெல்லியில தண்ணி வண்டி வரல. இது ஏதோ விசேஷங்கிறதுனால லீவ், தண்ணி வண்டி கொண்டு வந்து தரல. எப்பயுமே வண்டி வந்துடும், தீபாவளி கூட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பட் இன்னைக்கு வந்து தண்ணி வண்டி வரல. ஸோ அதனால நாங்க தண்ணி இன்னைக்கு இப்போ காலி மட்டும் பண்ணி வச்சிருக்கேன். கேன் காலி பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு சப்போஸ் வந்துச்சுன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு கேன் காலி பண்ணி வச்சுட்டு, ஆனா வண்டி இன்னைக்கு வரல. அதனால வந்து வேலைகள் ஜாஸ்தி இல்லை, வீட்டு வேலைகள் தான் இருந்துச்சு. வீட்டு வேலைகள்லாம் முடிச்சாச்சு. கொஞ்சம் வேலைங்க தான். நேற்றுக்கே துணியெல்லாம் துவைச்சேன். ஸோ ஜாஸ்தி எதுவும் வேலை இல்லை. ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு பசங்களுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி வச்சேன், பசங்க சாப்பிட்றதுக்கு இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு. நாளைக்கு பெரிய பாப்பாவுக்கு லீவா, மற்ற பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருக்கு. சார் ரெண்டாவது பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு இருந்தா, மற்ற பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் இருக்கு. ஸோ அவங்க கிளம்பிடுவாங்க. தினமும் ஸ்நாக்ஸ் டீ டைம்ல ஏதோ ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் எனக்கு இந்த பசங்களை விட எனக்கு பெரிய பையன் ஒருத்தர் இருக்கிறாப்புல. அந்த பையனுக்கு சாப்பிட்ற குடுக்கலனாக்கா மூஞ்சி மூஞ்சியே பார்க்கும். பிஸ்கட் வாங்கிட்டு வரலையா, எது வாங்கிட்டு வரலையா, அது வரலையான்னு. ஸோ காலை நேரத்துல எனக்கு பெரிய பிரச்சனையா இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு தான் மிக்சர் பண்ணேன். உருளைக்கிழங்கு வச்சு பண்ணேன். இதை வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, அப்புறம் பாதாம் பருப்பெல்லாம் போட்டு சின்ன பேக்கெட்ல கிடைக்கும். அதுல கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். ஆஹ் கொஞ்சம் ஸ்வீட் பவுடர் போட்டுருவாங்க. நானும் அந்த ஸ்வீட் எல்லாம் போடல. ஏன்னா வந்து கொஞ்சம் காரசாரமா இருந்தா தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி காரசாரமா சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. ஸோ மிச்சர் ஸ்டைல நான் பண்ணேன். டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. அதை ரெடி பண்றாங்க. இன்னைக்கு டே டே விளாக்ல அதுதான் பார்க்க போறோம். பண்ணி வச்சிட்டாக்காக பசங்களுக்கு எப்ப தோணுதோ, எங்க வீட்டுல ஜாஸ்தி நாள் வராது, ஒரு நாலஞ்சு நாள் தான் வரும், அதுக்கு மேல வராது. ஸோ அதனால அதை ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அப்புறம் முன்னாடி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, நீங்க சாதாரண பேசும்போது நார்மலா இருக்குது, இந்த வீடியோல பார்க்கும்போது நார்மலா இருக்குது, இந்திக்காரங்கிட்ட பேசினா மட்டும் ஏன் சண்டை கட்டுற மாதிரி பேசுறீங்கன்னு கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ நார்மலாவே என்னோட வாய்ஸ் அப்படிதான். நான் அப்படிதான் சாதாரணமா பேசினாலும் அப்படிதான் இருக்கு. வீட்டுல என் வீட்டுக்கார் எப்ப பார்த்தாலும் கத்துற கத்துற அப்படிம்பாங்க. என் ஃப்ரெண்டு எனக்கு வச்ச பேரு ஸ்பீக்கர் வாய்ஸ் தான் பேர் வச்சா. அவ்வளவு சவுண்டா இருக்கு என்னோட வாய்ஸ். நான் கேமரா பேசுறங்காட்டி அப்படி வருது. நார்மலா எல்லாத்துக்கிட்டையும் பேசும்போது நான் அப்படிதான் பேசுவேன். என்னோட வாய்ஸ் அப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்திக்காரங்கிட்ட சரி, காலையில இருந்து வெயில் வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் வெயிலே நிக்கிறாங்க பாவம். அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸா ஏதோ ஒன்று இருக்கும்ல. இந்த மாதிரி சிரிச்சு பேசினோம்னா அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், நம்ம கொஞ்சம் பேசின மாதிரி இருக்கும். அதனாலதான் அந்த மாதிரி பேசுறது. நானும் சரி என் வீட்டுக்காரும் சரி இப்படிதான் லொடா பாட்டி பேசிட்டு வந்துருவோம். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குது வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இன்னைக்கு உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போறேன். நானும் என் பொண்ணு வேற வச்சு வச்சு பாக்குறோம், எப்படா டம்ளைன் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. உருளைக்கிழங்கு இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ இருக்கும். உருளைக்கிழங்கு வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இதன்ட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சரி எதுவும் ஸ்நாக்ஸ் செய்யல அப்படின்னு சொல்லி பாப்பா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி செஞ்சிருவோம் இன்னைக்கு, வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம் இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி தான் தோலோட இருந்தது, மேல தோல் சீவி எடுத்துக்கலாம். இதை தோல் சீவி எடுத்துட்டு நம்ம வந்து கழுவிக்கலாம். இந்த தோல் கூட ஸ்நாக்ஸா பொரிச்சு சாப்பிடுவாங்க. சரி அதுவும் ஒரு நாளைக்கு நான் அப்லோட் பண்றேன். ஆனா எவ்வளவு தோல் மிச்சமாச்சு தெரியுங்களா? பண்ணியிருந்தா கூட பண்ணிருக்கலாம். அஹ் பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் செய்து கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, லேசா இந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் வந்து ஆஹ் எடுத்து வச்சுக்கலாம். இப்ப வந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா பெரு பெருசா இருக்குல்ல, இதை வந்து நல்லா கழுவுலணும். தண்ணி ஒரு பவுல் வச்சுக்கிறேன்.
इसमें तू आ जाएगा।
ஏன்னா அந்த தண்ணி வேணும் கண்டிப்பா. இந்த மாதிரி செதுக்கிட்டு அந்த தண்ணிக்குள்ள கொஞ்ச நேரம் போட்டு வைக்கணும். இல்லைன்னா கருப்பு கருப்பாயிரும், அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. ஏன்னா உருளைக்கிழங்குல அந்த நார் சத்து இருக்கிறங்காட்டிக்கு அந்த நார் மாதிரி மாவு மாவு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் ஒரு மாதிரியே நம்மளுக்கு அந்த எண்ணெயில போட்டு பொரிக்கும் போது அப்புறம் நல்லா வராது. அதனால கொஞ்சம் தண்ணியில போட்டு நல்லா கழுவி எடுக்கணும். ஆஹ் எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் செதுக்கி எடுத்துக்கிறேன். தண்ணியில போட்டு நல்லா அதுல ரெண்டு அலாசு அலாசிட்டு இந்த மாதிரி வடகட்டி தண்ணி வடிக்கிறது இருக்குல்ல, கீரை எல்லாம் வ வடகட்டுறதுக்காக நம்ம வைப்போமா, அந்த மாதிரி இதுல போட்டு கொஞ்ச நேரம் வச்சிடலாம். ப்ரெஸ் பண்ணி எல்லாம் புளியக்கூடாது, கொஞ்சம் லேசா அப்படியே கையில பிசைஞ்சு லேசா அமுக்கி புளிஞ்சுக்கணும். ஏன்னா கசகசன்னு ஆயிரும். அதனால ஏன்னா மெலிசா இருக்குதுல்ல, ஏற்கனவே அது மெலிசா இருக்காங்காட்டிக்கு நீங்க வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி எல்லாம் இது பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை தண்ணி கொட்டிட்டு மறுபடியும் தண்ணி பிடிச்சி மறுபடியும் அலாசுறேன். ஏன்னா அதுல வந்து வெள்ளை வெள்ளையன்னு தண்ணி வரணும். இல்லைனாக்கா அப்புறம் நீங்க போ எண்ணெயில போட்டு பறிக்கும் போது கண்ணங்கரைன்னு ஆயிரும். அதனால அந்த தண்ணி நம்ம கழுவும் கழுவி எடுக்கும் போது வெள்ளை வெள்ளையன்னு இருக்கணும். உருளைக்கிழங்கு போட்டு கழுவி எடுக்கிறோம்ல, அது வந்து அந்த தண்ணி கொஞ்சம் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி போட்டு நல்லா அதை புளிஞ்ச அந்த தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் செஞ்சோம்னா நம்மளுக்கு நீட்டா வரும். அந்த கருப்பு கருப்பு இல்லாம, இல்லைன்னா கருப்பு கருப்பா இருந்துச்சுன்னா காரில் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த நீட்டா இந்த மாதிரி நல்லா செதுக்கிட்டு நல்லா எடுத்துக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு உருளைக்கிழங்குல சிப்ஸ் பண்ணி. சிப்ஸ் கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா நீட் நீட்டமா கட் பண்ணி போட்டு. எங்க ப இந்த பசங்கிட்ட நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் பண்ணி வச்சோம்னாக்கா ஒரு நாள் ரெண்டு நாள் கூட தாங்காது இல்லைங்க. அதனாலயே இந்த உருளைக்கிழங்கு சாமான் தொடறதுக்கு பயமா இருக்குது. ஆஹ் அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து கொஞ்ச நேரம் இந்த மாதிரி காய போடணும். இந்த மாதிரி காய போட்டோம்னாக்கா கொஞ்ச நேரம் அந்த காத்துக்கு நல்லா உத இந்த இந்த ஈரத்தன்மை எல்லாம் இருக்குதுல்ல, காத்துக்கு அப்படியே கொஞ்சம் லேசா உடந்துருச்சுனாக்கா ஆஹ் அதை நம்ம எண்ணெயில போட்டு பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைனாக்கா ஆஹ் அந்த எண்ணெய் தனித்தனியா இருக்குல்ல, அதனால எண்ணெய் ஜாஸ்தி இழுக்கும், உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் பொரிஞ்சும் வராது. அதனால லேசா இந்த மாதிரி நான் பெட்ஷீட்ல வந்து லேசா இந்த மாதிரி காய போட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். கொஞ்ச நேரம் ஆறுச்சுனாக்கா அந்த ஈரத்தன்மையில கொஞ்சம் இழுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து செய்யறதுக்கு நல்லா இருக்கும். நான் எப்பயுமே வந்து முறுக்கு சுடுறது கூட இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அரிசி ஊற வச்சு அதை இந்த மாதிரி காய வச்சு அதுக்கப்புறமா வந்து பண்ணுவேன். இந்த பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தாதாங்க கொஞ்சம் திருப்தியா இருக்கும் பசங்களுக்கு. அது வயிறு ரம்பிரு. ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் டீ குடிச்சிட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்டாக்கா கடையில வாங்குறது எனக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிடுறது. இப்ப நல்லா காஞ்சிருச்சு, இதெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பாப்பா ஆட்டி ஆட்டி எடுத்திருக்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், ஒன்னா சேர்த்து எடுத்துக்கலாம். இதுவே நிறைய வந்துருச்சு. நீங்களே பாருங்க எவ்வளவு வந்துருச்சு. மூணு கிலோ உருளைக்கிழங்கு தான், எல்லாம் நல்லா வந்துருச்சுங்க பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. இப்ப இதை எடுத்து போட்டு பொரிச்சோம்னாக்கா நல்லா வரும். இல்லைனாக்கா எண்ணெய் இழுக்கும். அதனாலதான் அந்த மாதிரி நல்லா காஞ் கொஞ்ச நேரம் தண்ணி வடிய விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறது. இப்ப எடுத்துட்டு போய் எண்ணெயில பொரிக்கலாம். சூப்பரா ரெடி ஆயிருங்க. நான் நிஜமாலுமே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் கொஞ்சமா தான் எண்ணெய் ஊத்தி பண்ணேன். நான் எனக்கு டைம் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பாப்பா இன்னொரு பேக்கெட் வாங்கிட்டு வா பாப்பா, இன்னொரு இன்னொரு இடத்துல போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். நம்ம கொஞ்ச நேரம் விட்டோம்னாக்கா அதுவே நல்லா ஃப்ரை ஆயிரும். நீங்க பாருங்க, அதோட கலர் கோல்டன் கலர் தான் வரும், பிளாக் கலரா வராது. உருளைக்கிழங்கு நிறைய பேர் ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு பயப்படுவாங்க, கருப்பு கலரா வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பண்ணா நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் வெயில காய வச்சுட்டு பண்ணோம்னாக்கா நல்லா சூப்பரா வந்துடும். இது கூடவே கொஞ்சம் பூண்டு போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதுதான் பூண்டு தட்டிட்டு இருந்தேன். பூண்டு இந்த மாதிரி தட்டி நான் போட்டுக்கலாம். கருவேப்பிலை எனக்கு கிடைக்கலைங்க. நானும் கேட்டு பார்த்தா பக்கத்துல எல்லாம் கருவேப்பிலை கிடைக்கல. கருவேப்பிலை இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். உங்ககிட்ட இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. எனக்கு இது போட்டுதான் செய்யணும், அதை போட்டுதான் செய்யணும், சமைக்கணும்ட்டுலாம் இல்லைங்க. என்ன இருக்கோ அதை வச்சு செய்யக்கூடிய ஆளுனால. ஏற்கனவே ஒரு ரவுண்டு நல்லா பொரிச்சு எடுத்துட்டேன், நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்ப மறுபடியும் இன்னொரு ரவுண்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ரெண்டு சைடு போட்டு பொரிச்சுனாக்கா டைம் சீக்கிரமா வேலை முடிஞ்சிடும். அதனாலதான் ரெண்டு அடுப்புல வச்சுக்கிறது. இப்ப இந்த இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்ப ரெண்டு சைடுல வச்சு பொரிச்சு எடுத்துட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனாலதான் பாருங்க இப்ப எல்லாமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதை சாப்பிட்றது சும்மா சாதாரணமா செஞ்சதுமே பாப்பாங்க வந்து ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வாயில போட்டுக்கிட்டே இருந்தாளுங்க. அப்புறம் எல்லாத்தையும் ரெண்டு சைட்லயும் கொஞ்சம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நிஜமாலுமே எனக்கு இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுனாலே எனக்கு பிடிக்கிறது இல்லை. இங்க கிடைக்கவே மாட்டேங்குது. சில ஸ்நாக்ஸ் அந்த முறுக்கு இதெல்லாம் கொஞ்சமா கிடைக்குதா? என் பசங்களுக்கு ஒரு டைம் கொடுத்தாலே போதும், ஒரு பேக்கெட் காலி ஆயிடுது. அதனாலதான் இந்த மாதிரி செஞ்சுக்கிறேன். அந்த பூண்டையும் போட்டுடல, நசுக்கி வச்ச பூண்டு. ஆஹ் அப்புறம் வந்து பூந்தி பண்றதுக்காக கடலை மாவு தான் எடுத்திருக்கேன். கடலை மாவுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்ப நல்லா இதை நல்லா பூந்தி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு ஏற்கனவே போட்டேன், பாப்பா வெளியே போயிட்டா, வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் காமிக்கிறேன். எங்கிட்ட ஒரே ஒரு கரண்டி தான் இருக்கு, ஜல்லி கரண்டி. ஸோ நான் தான் என்ன பண்ணேன், அந்த கீரை வடை கட்டினோம்ல அதுலயே வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டேன். சீக்கிரமா வேலை முடிஞ்சிருன்னு சொல்லிட்டு. இது வேற கை சூடா இருந்துச்சு. அந்த எண்ணெயில பட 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 பயங்கரமா ஹீட் ஆயிட்டே இருந்துச்சு. நானும் கை மேல தூக்கி தூக்கி நல்லா இது பண்ணி விட்டுட்டு இருந்தேன். ரெண்டு ரெண்டு அடு கடாயிலும் போடங்காட்டி கொஞ்சம் சீக்கிரமா வேலை முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப டைம் ஆகும். நான் முறுக்கு சுடுறதுனாலும் எந்த பலகாரம் செய்யறதுனாலும் சரி ரெண்டு ரெண்டு அடுப்பு வச்சுக்குவேன். அப்பதான் எனக்கு சீக்கிரமா வேலை முடியும். இல்லைனாக்கா ரொம்ப டைம் ஆகும். நான் கொஞ்சமா எப்பயுமே செய்ய மாட்டேன், செஞ்சாக்கா நிறைய செய்வேன். அதனாலயே எனக்கு ரொம்ப டைம் ஆகும். அப்புறம் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா உடச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிறேன். அப்புறம் வேர்க்கடலை தான் போட்டு வேர்க்கடலை பொரிச்சுட்டு இருந்தேன். பாதி வெந்ததுக்கு அப்புறம் வந்து சென்னா அந்த சுண்டல் இருக்குல்ல, சுண்டல் லேசா வறுத்து எடுத்து அந்த இதையும் லேசா போட்டு பொரிச்சுக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து பண்ண வேர்க்கடலை பாதி பொரிஞ்சதுக்கு அப்புறம் போட்டேன். அப்புறம் மீதி இருந்ததே அடுத்து அந்த கடாயில் இருந்ததே எல்லாம் எடுத்துட்டேன். அப்புறம் வேர்க்கடலையும் இதுவும் கடலை நடக்கலையும் எடுத்துட்டேன். பொட்டுக்கடலை லேசா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட கருகத்துல போடுறது போட்டுக்கோங்க, கொஞ்சம் பெருங்காயம் கூட போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காரசாரமா தான் செய்ய போறேன். ஸோ அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சோண்டு உப்பு, இது ரெண்டையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சேர்த்திக்கிட்டா கொஞ்சம் நான் ஏன்னா கடலை மாவுல வந்து நான் உப்பு சேர்த்துல, லாஸ்ட்ல சேர்த்திக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். அதனால இப்ப கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
मैंने बोला था तेरे को। ये देख बार बार आके मार रही है। मैं तेरे को तेरे को मारी ढंग से बैठ नहीं जा रहा, बच्ची को लग गया अब।
लगना ही था उसे तो।
मैंने उसको बोला भी था दोनों बैठ जा ढंग से। हाँ तो उसके पीछे क्यों मार रही है? तू बैठ जा ना शांति से।
நான் உட்காந்து டிவி தானே பார்க்க சொன்னேன்.
तेरे को ही अच्छा लग रहा है।
अब पोरी डाल।
अभी नहीं, अभी नहीं।
हाँ, लाइक कैसे डालते हैं?
மிச்சர் ரெடி, உருளைக்கிழங்கு மிச்சர் செமையாக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வந்து என் பிள்ளைங்களுக்கு இது பத்தாது, ரெண்டு நாள் கூட வராது. ஸோ இதில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம ஃபில் பண்ணி வச்சாதான் என் பிள்ளைங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஸோ அதனால் நான் இது கூட இன்னொரு சாமானை ஆட் பண்ண போகிறேன். இது இப்படியே சாப்பிட்லாம். இந்திக்காரங்க வந்து கொஞ்சம் சக்கரை பவுட்ரு போட்டு சாட் மசாலாம் போட்டு சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். நான் இப்படி பண்ணிக்கிறேன், நம்ம மிச்சர் மாதிரியே டேஸ்ட் பண்ணிக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாமா? சூப்பராக இருக்கு. சரி வாங்க, நம்ம பொரி வந்து வறுத்துடலாம்.
இப்போ அதான் மிச்சம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பொரி வந்து லேசா வறுத்தரலாம். நம்ம தாளிச்ச அந்த கடாய் இருந்துச்சுல்ல, பொரிச்சது மிச்சரை பொரிச்சது, அதுல வந்து லேசா எண்ணெய் இருக்கும். அதுலயே வந்து கொஞ்சம் பொரி போட்டுக்கலாம். பொரி போட்டு லேசா வறுக்கறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருக்கும், நல்லா கிறிஸ்பியா இருக்கும். அதனால நான் லேசா உப்பும் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்திருக்கேன். அப்பதான் கொஞ்சம் காரசாரமா இருக்கும், அதனால போட்டிருக்கேன். அப்புறம் இன்னொரு பக்கம் டீ வச்சுட்டு இருந்தேன்.
வச்சு கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் போட்டு பொரி எடுத்துட்டேன். அப்புறம் ரெண்டாவது ரவுண்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்ப பாப்பா இருந்துட்டு அந்த மசாலா போடுமா அப்படின்னா அப்புறம் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தா. வயிற்றுக்கு வேற எப்படா போட்டு கொடுப்பாங்கன்னு இருந்தா, இது கொடு அது கொடுன்னு சொல்லி எனக்கு கேட்டுக்கிட்டே இருந்தா. ஆஹ் அப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம், ஒன்னா சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு, அது வேற மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணா கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுது. ஏன்னா ரொம்ப ரப்பி பண்ணிட்டேனே அதனால. அப்புறம் எல்லாத்தையும் ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சோம்னாக்கா அப்படியே பசங்களுக்கு தேவைப்படும் போது போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ எப்பயுமே நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பா வச்சிருப்பேன். அந்த டப்பால வந்து மிச்சரோ முறுக்கோ எது செஞ்சாலும் சரி இந்த மாதிரி டப்பா போட்டு வச்சுக்குவேன். இது ஃபில் ஆகவே இல்லை, எப்பயுமே ஃபில் பண்ணி வைப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு. சரி எவ்வளவு தூரம் ஆகுதோ அவ்வளவு தூரம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்தேன். எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்தேன். எல்லாத்துக்கும் ஒரு கிண்ணி போட்டு கொடுத்துட்டேன்னாக்கா டீயோட அவங்க சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்ப இன்னும் இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ஓகே, என் பசங்க ஆஹ் விவரமா அவங்க கண்ணாடி கிளாஸ்ல எடுத்துக்கிட்டாங்க. டீ அவங்களுக்கு நிறைய எடுத்துக்கிட்டாங்க, எனக்கு கொஞ்சமா ஊத்தி கொடுத்துட்டாங்க. அதைத்தான் நான் உங்களை கேட்டுட்டு இருந்தேன். இனி உங்களுக்கு மட்டும் டீ ஜாஸ்தி எடுத்துக்கிட்டீங்க, எனக்கு கொஞ்சமா ஊத்தி கொடுங்க. நானு சரி மிச்சம் போட்டு இருந்தா டீ ஆயிடுச்சு பாப்பா, எனக்கு கொஞ்சம் ஊத்திட்டு வாங்கன்னு சொன்னேன். அந்த கூலிக்கு எனக்கு கம்மியா ஊத்தி கொடுத்துட்டாங்க. சரி வேற வழி இல்ல, அதையவே குடிக்க வேண்டியதான். அப்புறம் சரி சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பசங்களும் நானும் எல்லாம் சேர்ந்து உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருந்தோம். இப்படிதான் என்னோட லைஃப் போயிட்டு இருக்கு. பசங்க நான் நீங்க நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்றீங்க, எப்படி சிஸ்டர் எப்படி சிஸ்டர் சொல்லி நாலு குழந்தைங்க வச்சு சமாளிக்கிறேன்ட்டு. சில விஷயங்கள் வந்து கஷ்டமா இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னாக்கா என் குடும்பம் பெருசு, மத்தவங்களை எதிர்பார்த்து நாங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நாளைக்கு என்னோட குழந்தைங்களுக்கு ஒருத்தருங்க இல்லைன்னா ஒருத்தர் வந்து சப்போர்ட்டா நிப்பாங்க. என்ன பாக்காட்டியும் பரவாயில்ல, சரி நம்மளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, நமக்கு நாளைக்கு உடம்பு சரியில்லைனாலும் சொல்லி நம்ம வந்து பாப்பா பாப்பா அப்படிங்கிற ஏதோ ஒருத்தி வந்து பாப்பாங்கிற ஒரு நம்பிக்கைனா அது இருக்கும். உண்மையிலே இந்த விஷயம் நிறைய வீட்டுல நடந்திருக்கு. அக்கா தங்கச்சிங்க எப்பயுமே வந்து அஹ் ஒரு வீட்டுல இல்லைன்னா இன்னொரு வீட்டுல வந்து போயிட்டு சந்தோஷமா தான் இருப்பாங்க. அஹ் சோ அதனாலதான் இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் இருந்துச்சு. மிச்சரு முறுக்கு இதெல்லாம் பண்ணி பண்ணி உங்களுக்கு நிறைய வாட்டி போட்டேன். சரி இந்த ஸ்நாக்ஸ் வந்து நான் செய்யல, இது வரைக்கும் போடல, அப்லோட் பண்ணல, அதனாலதான் பண்ணேன். வயிற்றுதான் ஏதோ ஒன்று சாப்பிட கேட்பாரு. மிச்சர் மட்டும் பண்ணி வச்சேன்னு வச்சுக்கோங்க பத்தாது. அதனாலதான் பொறி கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் லேசா வறுத்து அதை வறுக்காம வச்சுட்டேனாக்கா ஒரு மாதிரி நவுத்து போற மாதிரி ஆயிரும். லேசா எண்ணெய் லேசா ஊத்தி கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு லேசா வறுத்து வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் அது கெடாது, கெடாதுன்ட்டுல கொஞ்சம் கிறிஸ்பியா இருக்கும் சாப்பிடும் போது. ஆஹ் ஏற்கனவே மிச்சர் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியா இருந்துச்சுல்ல, ஸோ இது சேர்த்து சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி பண்ணது. நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் உங்க பிளஸ்ஸிங் எனக்கு எப்பயுமே கிடைச்சா போதும். ஸோ இந்த மாதிரிதான். அப்புறம் சிம்பிளா இருக்க சிம்பிளா இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எப்பயுமே இப்படிதாம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிதான் இருந்தேன். ஒண்ணும் பண்ண மாட்டேன், பவுடர் கூட பூச மாட்டேன். வெளியே எங்கேயா போறதுனா தான் பவுடர் பூசினேன். இப்ப குளிச்சு வெறும் பொட்டு வச்சு குங்குமம் இப்ப பஸ் இவ்வளவுதான். மஞ்சளை போட்டுட்டு இருந்தேன். கேமரால மஞ்சள் போட்டா ஒரு முகம் ஒரு மாதிரியே தெரியுது. ஸோ அதனாலதான் மஞ்சள் கூட இப்ப அவாய்ட் பண்ணிட்டேன். இல்லைனாக்கா மஞ்சள் போட்டுதான் குளிப்பேன். ஆஹ் அதான், வேற ஒண்ணும் இருக்காது. எங்கடா பவுடர் பூச மாட்டேன், ஒண்ணும் பூச மாட்டேன். மூஞ்சி இப்படித்தான் இருக்கும். என் வீட்டுக்காரே சொல்லுவாரு, பவுடர் கிட்ட போட்டு தொலைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அது போட்டா ஒரு மாதிரியே இருக்குது. வெளியே எங்கேயா போறோம் ஓகே போடலாம், வீட்டுல இருக்கிற நம்மளுக்கு என்ன இருக்குது இதெல்லாம். எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரியா? ஆஹ் சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு கண்டிப்பா. அப்புறம் வயிற்று பத்தி கேட்டீங்க, வயிற்று எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு. வயிற்று நல்லா இருக்கிறா. காயம் லேசா தான் இருந்துச்சு, ஆறிடுச்சு. அது ஒரு நாலஞ்சு நாள் லேசா இப்படி கரைச்சு சராச்சு விட்டுருச்சு. கரெக்டா கண்ணுங்கிட்ட இந்த இடத்துல பட்டிருந்ததுன்னா என்ன ஆயிருக்காது, கரெக்டா இந்த இடத்துல நல்லா பட்டுருச்சு. ஸோ இப்ப ஆறிடுச்சு, இப்ப நல்லா ஆயிட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஆர்கேபுரம்ல இருந்து கூட சிஸ்டர் கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்கப்பா, போதும் எனக்கு. முதல்ல இருந்ததுக்கு இப்ப எவ்வளவோ பரவாயில்ல. என்னோட சேனல் கொஞ்சம் ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. சப்ஸ்கிரைபரும் ஏறிக்கிட்டே வர்றாங்க. நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நான் சேனல் ஆரம்பிச்சும் போது எனக்கு சப்ஸ்கிரைபர் எப்படி ஏறினாங்களோ சேம் அதே மெத்தட்ல இப்ப ஏறிட்டு இருக்கு. யூடியூப்ல இருந்து மெசேஜும் வந்துச்சு எனக்கு, மே பன்னெண்டுக்கு மேலதான் சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துச்சு. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அதுக்கு முன்னாடியே கொஞ்சமாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரியா, ப்ளீஸ் இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. ஓகே, சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.